எப்படி காலி பண்றாரு அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய பெயர் கொண்ட மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு ஐடி, அது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு கூட சமீபத்தில் இந்த tvk மாநாட்டில் இந்த பவுன்சர்லாம் தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னும் போது ஒரு பொண்ணு வீடியோலாம் வெளியிட்டுச்சு. அவர் முன்னாடி ஏன் முன்னாடி தான் அந்த பையன் உட்காந்துருந்தான், ஏன் இப்படி பரப்புறீங்கன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான். திறமை இருந்தால் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க அந்த பொண்ணு யார் அப்படின்றத. நான் வேணா கொஞ்ச நாள்ல மறுபடியும் ரிவீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய ஆதாரங்கள்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கிறேன், கொண்டு வருவேன். இந்த பொண்ணை வந்து இந்த சம்பந்தப்பட்ட முன்னாள் ரசிகர் மன்ற, அந்த vijay ரசிகர் மன்றத்தோட பேச வைக்கிறது, பேச வச்சு ஆசையெல்லாம் பேச வச்சு ஃபோனை ரெக்கார்ட் பண்ணிடுறது. ரெக்கார்ட் பண்ணிட்டு இவருக்கு குடும்பம்லாம் இருக்கு, ஏற்கனவே இருந்த அந்த ரஜினி இது சாரி vijay ரசிகர் மன்ற தலைவர் மாவட்ட செயலாளருக்கு, அதை வச்சு அவரே மிரட்டுறது. யார் மிரட்டுறா? இப்போ இருக்க கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கவர் மிரட்டுறது. ஏய் என்ன என்ன இதுவும் பண்றா, வெளியிட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி அவரை காலியை பண்ணி அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ யாரெல்லாம் இவருக்கு இடையூறா வராங்களோ அவர் எல்லாரையுமே இந்த பொண்ணை வச்சே பேசி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை ஏமாத்தி அப்படியே அடிச்சு வெளியே விடுறது. கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து அந்த பொண்ணுக்கு இன்ஸ்டாகிராமில் இருக்கு. ஆடியோ வச்சே இது மாதிரி பண்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றது, பதவி ஆசை கொடுத்து இதெல்லாம் பண்றது.